யாழ்ப்பாணம் வடமராட்சி பருத்தித்துறை மரக்கறி சந்தையை முன்னர் இயக்கிய இடத்திற்கு மாற்றுமாறு கோரி பருத்தித்துறை வர்த்தக சமூகத்தினர் இணைந்து கவனஈர்ப்பு பேரணியொன்றை முன்னெடுத்துள்ளனர். பருத்தித்துறை நகரிலிருந்து அனைத்து வர்த்தக நிலையங்களும் மூடப்பட்டு குறித்த போராட்டம் நடைபெற்றுள்ளது.
பருத்தித்துறை வேண்டும் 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 வேண்டும். இடம் மாற்று, இடம் மாற்று, இடம் மாற்று, இடம் மாற்று, இடம் மாற்று, இடம் மாற்று. மரக்கறி சந்தை, மரக்கறி சந்தை.
அரசியல் ஆதிக்கம் காரணமாக இந்த விடயம் மக்களுடைய குரல் ஏறி மிதிக்கப்பட்டு அந்த குரல் வலை நசுக்கப்பட்டு அதிகார வர்க்கம் தனக்கு இருக்கின்ற அந்த கட்டட அதிகாரத்தின் மூலமாக மக்கள் விரோதமான செயல்பாட்டை இங்கே நிகழ்த்தி இருக்கிறது. இதன் காரணமாக தான் பொருத்தமற்ற இடத்திலே அந்த சந்தை அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சந்தை அமைக்கப்பட்ட இடத்திலே அந்த சந்தை விடயம் தொடர்பட்டு பல்வேறு ஊழல்கள் இருப்பதாக பலராலும் ஊகிக்கப்படுகின்ற, பலராலும் சொல்லப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற ஒரு பொருத்தமான இடத்துல எப்போது ஒரு அரை மணி நேரம் மழை பெய்தால் கூட அந்த இடத்துல வெள்ளம் நிற்கக்கூடிய நிலைமைதான் இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் வெள்ளம் வருகின்ற போது நகரசபையினுடைய ஊழியர்கள் அங்கே அனுப்பப்பட்டு அவர்கள் மூலமாக அந்த வெள்ளங்கள் அள்ளி ஊற்றப்படுகின்றது.
வாழ்வெட்டு மற்றும் போதைப்பொருள் கடத்தல் என்பவற்றில் ஈடுபட்டு சட்டவிரோதமாக சொத்து சேர்த்த 8 பேருக்கு எதிராக யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். குறித்த 8 பேரில் மூவருக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்திலும் ஐவருக்கு எதிராக யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்திலும் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அவர்களில் ஒருவருக்கு எதிராக போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு சொத்து சேர்த்த குற்றச்சாட்டும், 7 பேருக்கு எதிராக வன்முறை செயற்பாடுகளில் ஈடுபட்டு சொத்து சேர்த்த குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்பட்டுள்ளன. வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவை சுட்டுக் கொன்ற துப்பாக்கிதாரி குறித்து சில தகவல்கள் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் பெரும்பாலும் பாதுகாப்பு படையிலிருந்து தப்பிச் சென்றவர் என சந்தேகிக்கப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர கடந்த புதன்கிழமை பிரதேச சபையின் தலைவரின் உத்தியோகபூர்வ அறையில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. 2026ஆம் ஆண்டு முதல் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்களின்படி பாடசாலை நேரத்தை 30 நிமிடங்களால் நீடிப்பதற்கு ஆசிரியர் அதிபர்கள் தொழிற்சங்க கூட்டணி கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. கொழும்பில் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்திய ஆசிரியர் அதிபர்கள் சங்கங்கள் நவம்பர் 7ஆம் தேதிக்கு முன்னர் பாடசாலை நேரத்தை திருத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் பாடசாலை தவணை ஆரம்பித்தவுடன் ஒருநாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடவுள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
නොවැම්බර් 7 වෙනිදා පාසල් නිවාඩු දෙන්න කලින් මේ තීරණේ ආණ්ඩුව වෙනස් කරන්න ඕනේ. ඒක වෙනස් කරන්නේ නැත්නම් පාසල් නැවත දෙසැම්බර් මාසේ ආරම්භ වුණාට පස්සේ එක් දින වර්ජනයක් කරනවා කියන එක අපි කියනවා.
ishara sevvanthi இந்தியாவிற்கு தப்பிச் செல்வதற்கு பயன்படுத்தப்பட்ட படகை செலுத்திய இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த 26 வயதான இளைஞன் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட இளைஞனை கொழும்புக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் படகின் உதவியாளராக செயற்பட்ட மற்றொருவரை தேடி விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
நாட்டில் நிலவும் பலத்த காற்று, கனமழை மற்றும் கொந்தளிப்பான கடல்நிலை குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையின்படி வங்காள விரிகுடா கடற்பகுதியில் பயணிக்கும் பல நாள் மீன்பிடி படகுகள் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளன. காலை 10 மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பு அடுத்த 24 மணி நேரத்திற்கு செல்லுபடியாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி தப்பிச் செல்ல உதவியதாக கைது செய்யப்பட்ட 2 பெண்கள் உட்பட 4 சந்தேக நபர்களை எதிர்வரும் நவம்பர் மாதம் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகளும் பிரதிவாதி தரப்பு சட்டத்தரணிகளும் முன்வைத்த வாதங்களை கருத்தில் கொண்டு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இரத்த வாந்தி எடுத்த குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். காரைநகர் பட்டித்தாழ்வு பகுதியைச் சேர்ந்த 47 வயதுடைய கோணலிங்கம் சுந்தரலிங்கம் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபருக்கு காலை 3 தொடக்கம் 4 தடவைகள் மூக்காலும் வாயாலும் இரத்தம் வெளிவந்துள்ளது. பின்னர் வலந்தலை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி காலை 10 மணியளவில் உயிரிழந்துள்ளார். தாய்லாந்து அரசு இலங்கைக்கு நன்கொடையாக வழங்கிய 2 யானைகளை திருப்பி பெற திட்டமிட்டுள்ளது. 2 யானைகளையும் இலங்கை மோசமாக பராமரித்து வருவதால் தாய்லாந்து அரசு இந்த முடிவை எடுத்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. பாதாள உலக குழு உறுப்பினர் ஹெகல்பத்ர பத்மேவின் தொலைபேசியில் தென்னிலங்கையின் நடிகையொருவர் தனது காதலனுடன் நெருக்கமாக இருக்கும் காணொலியொன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த நடிகை தனது காதலருடன் நெருக்கமாக இருந்த காணொலியை பத்மேவிற்கு அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பத்மேவின் தொலைபேசியில் தென்னிலங்கையை சேர்ந்த 5 நடிகைகள் மற்றும் மிஸ் ஸ்ரீலங்கா பட்டம் வென்ற ஒரு மொடல் நடிகை தொடர்பான தகவல்கள் தெரிய வந்துள்ளன. யாழ்ப்பாணத்தில் 20 கிராம் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் வாளுடன் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஒருவர் ஜூசுடனும் மற்றவர் ஐஸ் மற்றும் வாளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். 23 மற்றும் 25 வயதுடைய இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாண போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பிரிவினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் நீண்ட காலமாக தங்க ஆபரணங்களை திருடிய 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அம்பாறை மாவட்ட பிரதேச ஊழல் தடுப்பு பிரிவு மற்றும் அம்பாறை பிரதேச குற்றப்புலனாய்வு பிரிவு இணைந்து குறித்த 4 சந்தேக நபர்களையும் 25 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்க ஆபரணங்களையும் மீட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்கள் கினியாகல, சம்மாந்துறை, மத்திய முகாம் மற்றும் அம்பாறை ஆகிய 4 போலீஸ் பிரிவிலும் இந்த திருட்டுகளை மேற்கொண்டுள்ளதுடன் சந்தேக நபர்களிடமிருந்து 6 கிராம் ஹெரோயினும் போலீசார் மீட்டுள்ளனர்.
மரக்கறி வியாபாரிகளுடன் கதைத்திருந்தேன். அவர்கள் விருப்பமான ஒரு சிலரும் சொல்லியிருந்தார். ஆனால் பலரும் எதிர்ப்பையும் தெரிவித்திருந்தார்கள். உண்மையாகவே இதை ஆராய வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. இந்த சந்தை முன்னே ஆட்சி காலத்தில் இந்த இடத்தில் கட்டப்பட்டிருக்கிறது. இங்கே வந்தபோது அவர்கள் கூறுகிறார்கள், தங்களிடம் அனுமதி கேட்கவில்லை என்றும் கூறுகிறார்கள். அனுமதி கேட்காமல் இந்த சந்தை கட்டப்பட்டதாக கூறுகிறார்கள். எங்களுக்கு முன்னே இடம்தான் சிறந்தது என்றும் கூறுகிறார்கள். உண்மையாக இதை பரிசோதித்து எதிர்வரும் காலத்தில் இதற்கான உண்மைக்கு குரல் கொடுப்பதற்கு நான் ஆணித்தனமாக இருப்பேன். அந்த வகையில் கூறிய கடற்பாடு ஒன்று இருக்கிறது. இதில் பேருந்து வருவதில்லை. ஏனென்றால் பேருந்து நிலையம் அங்கே இருக்கிறது. கிட்டத்தட்ட 200 மீட்டர் இஞ்சால் பேருந்து வருவதில்லை. அதனால் மரக்கறி வேண்டிவிட்டு கொண்டு செல்வது கடினமாக உள்ளது. இதை விஞ்ஞான ரீதியாக ஆய்வு செய்து இதற்கான நடவடிக்கை எடுக்க சொல்லி எதிர்வரும் காலத்தில் பணிப்புரை வழங்குவேன். இந்த சந்தை யாரிடம் அனுமதியை பெற்று கட்டியதென்றும் ஆராய்வதற்கு நான் தீர்மானித்திருக்கிறேன். ஏனென்றால் இந்த சந்தைக்கு கிட்டத்தட்ட 7 கோடிக்கு மேல் முடிந்திருக்கிறது என்று கூறுகிறார்கள். அதே நேரம் இந்த சந்தை கட்டும்போது இங்கே இருக்கிற சந்தையில் வியாபாரம் செய்பவருடன் உங்களுக்கு இவ்வாறான சந்தை வருகிறது என்று கலந்தாலோசித்து அவர்களின் விருப்பத்துடன் இவ்வாறான சந்தைகளை கட்டியிருந்தால் இவ்வாறான பிரச்சனைகள் முரண்பாடுகள் வராது. எதிர்வருங்காலத்தில் எமது ஆட்சி காலத்தில் நாங்கள் நினைக்கின்றோம், உண்மையாகவே இங்கே இருக்கும் மரக்கறி வியாபாரிகளுடன் கலந்தாலோசித்து ஒவ்வொரு திட்டங்களும் செய்யும் போது மக்களுக்கிடையில் இவ்வாறான பிரச்சனை வராது. அதனால் எதிர்வருங்காலத்தில் இவ்வாறு சந்தை கட்ட போகிறோம், உங்களுக்கு ஓகே வர்றதுக்கு ஏனெண்டா கீழே இருந்தால் நல்லதுதான் உண்மையாகவே. அதற்காக பேருந்து வசதிகளை செய்வதற்கான மாற்றேற்பாடுகளை செய்து இந்த பகுதியால் பேருந்து வந்து செல்வதற்கான நடவடிக்கையை எடுப்பதற்கான இந்த வீதிகளை அகழித்து இந்த சந்தையை உண்மையாகவே இந்த இடத்தை ஒரு சிட்டியாக டவுனாக மாற்றுவதற்கான நடவடிக்கையுடன் இதை ஏற்றிருந்தால் அவர்கள் இதை ஏற்றிருப்பார்கள். என்னோட அவர்களுக்கு வியாபாரம் வந்தால் வருமானம் வந்தால் வேறு போக விரும்ப மாட்டேன் தானே. வருமானத்தை வரக்கூடிய வகையில் அந்த நகர அபிவிருத்திகளை வடிவமைக்காதன் காரணமாக இவ்வாறான விளைவுகள் வருகிறது. எதிர்வருங்காலத்தில் இந்த இடத்தை உண்மையாகவே நான் நினைக்கிறேன், இந்த இடத்தையும் ஒரு நகரமாக மாற்றி ஒரு பேருந்துகள் வரக்கூடிய ஒரு நிலையமாக மாற்றும் போது இதைவிட இவர்கள் விருப்பத்துடன் இங்கே இருப்பார் என்று நம்புகிறேன். ஆனால் அவர்களுக்கு மாற்றேற்பாடாக செய்து கொடுக்க வேண்டியிருக்கிறது. எதிர்வருங்காலத்தில் இதுக்கான அதிகாரியுடன் கதைத்து இங்கே வந்து கள ஆய்வு செய்து அதிகாரிகளை உண்மையாகவே இவர்களுக்கு பிரச்சனை இருக்கின்றது என்ற பட்சத்தில் அதுக்கான நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் நினைப்போம்.